வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதே நமக. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பொதுவாக நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் எங்கே எப்படி இருந்தால் பலன் தரும் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு மேஷ லக்னத்திலையும் ராசிலையும் குரு இருந்தால் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ அதாவது குருவும் சந்திரனும் மேஷ லக்னத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். மேஷ லக்னத்தில் குருவும் சந்திரனும் இருக்கிறது ரொம்ப சூப்பரான அமைப்புங்க. குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பட் இது எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க லக்னாதிபதி அப்படிங்கிறது ரொம்ப பலமாக இருக்கிறங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ மேஷ லக்னம், லக்னாதிபதி பாக்யாதிபதி வீட்டில் உட்காந்து, குருவும் அங்கே உட்காந்து 1-9 பரிவர்த்தனை இருந்ததுன்னா அந்த ஜாதகர் மிகவும் கொடுத்து வைத்த அதிர்ஷ்டசாலி. அப்பாவுடைய சொத்துக்கள், முன்னோருடைய சொத்துக்கள், பெரியவருடைய ஆசீர்வாதங்கள் இது எல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். காசு பணம் என்றைக்குமே புழங்கிக்கிட்டு இருக்கும். இதில் என்னென்னா பிஸ்னஸில் ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பரிவர்த்தனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரிவர்த்தனை இருக்குது. இது வந்து நல்ல ஒரு சுப பரிவர்த்தனை தான். அப்படி இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்துட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற படிநிலைகளில் இருந்து ஜாதகருக்கு எல்லா விதமான சுகபோகங்களையும் தந்தையால் உருவாக்கப்பட்டு கொடுக்கப்படும். சரிங்களா? இதில் முக்கியமான விஷயம் என்ன சார், குரு சந்திரன் சேர்ந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கஜகேசரி இருக்கும்போது இந்த எதிராளிகள், எதிரிகள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்நாள் முழுக்க தொடர்ந்தாலும் அவங்க கூட சண்டை போட்டு ஜெயிச்சு மேலே ஏறி வந்துடுவாங்க. வாழ்க்கையில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லன்னு ஒருத்தர் இருந்தால் தான் ஹீரோவுக்கு ஒரு கெத்து இருக்கும். ஸோ வில்லன் பண்ணுற சேட்டைகள்லாம் ஜெயிச்சு மேலே ஏறி வர்றது அப்படிங்கிறதுக்கு இது மேஷ லக்னத்துக்கு ரொம்ப சூப்பராக பொருந்தும். ஏன்னா மேஷ லக்னாதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே நேர்மையாக தைரியமாக முன்னா நின்று அடித்து பேசுவாங்க. புரியுதுங்களா? அந்த வேர்டு அண்டர்லைன், அடித்து பேசுவாங்க. ஓகே, ஸோ ரொம்ப ஹானஸ்டான பேர் வழி. But at the same time வந்துட்டு சந்திரன் இவங்களோட 4ஆம் அதிபதியாக வந்துறதுனால தாய்மை உள்ளத்தோடும் இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கோபமுள்ள மனிதராக இருந்தாலும் குணம் நிரம்பிய மனிதராக நிச்சயமாக இந்த மேஷ லக்ன ஜாதகர் இருப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.